வாங்க நண்பர்களே, நம்ம இப்போ வந்து தீவுக்குள்ளே போக போகிறோம். போட்டுக்காக வெயிட்டிங். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நமக்கான போட் வந்துடுச்சு. போட்டில் நம்ம போயிட்டுருக்கோம் உள்ளே. இப்போ சுற்றி பாருங்கள், கடலோட தண்ணி நல்லா ப்ளூ கலராக சூப்பராக இருக்குது. வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். வாங்க நம்ம உள்ளே போயிட்டு அந்த கரையை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம வந்து அங்கே இறங்கிட்டோம். இறங்கும் போதெல்லாம் என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியல, அதனால் இறங்கிட்டு உள்ளே வந்து எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் வந்து எவ்வளோ அழகாக ப்ளூ கலராக சூப்பராக இருக்குன்னு. ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அங்கேருந்து. தண்ணி எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குது பாருங்கள். அதுதான் நம்ம வந்து இறங்கின இடம். வந்து போட்டு இறக்கி விட்டுட்டு உடனே கிளம்பிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே முன்னாடி வந்தவங்கள கூப்பிட்டு போய் வர்றதுக்காக. கீழே இருக்கிறது அந்த சின்ன சின்ன பவளப்பாறைகள், அதுலேருந்து வந்த சின்ன சின்ன துண்டுகள். இது யாரும் கையில் எடுக்காதீங்க. எடுத்துகிட்டு போகிறத பார்த்தா அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஃபைன் போடுவாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் யாரும் எடுத்துகிட்டு போகாதீங்க. இப்போ நம்ம தீவுக்கு இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு உள்ளே போகிறோம். போகிற வழியெல்லாம் பாருங்கள், நல்லா அட்வென்ச்சராக நல்லா பார்க்க இயற்கையாக சூ சூப்பராக இருக்குது.
நல்லா நிழலாகவும் பச்சை பசேல்னு இருக்குது. ஒரு ஒத்தடி பாதை மாதிரி. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு இதெல்லாம் பிடிக்கும். பிடிக்கிறவங்க தாராளமாக இங்கே வந்து என்ஜாய் பண்ணுங்கள். போகிற வழியெல்லாம் பாருங்கள், அட்வென்ச்சராக நல்லாவே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீவுக்கு நடுவில் வந்து ஒரு மியூசியமும் இருக்குது. அது பிரிட்டிஷ் காலத்தில் இந்தியாவிலேயே முத முத இங்கே தான் வந்து கடல்சார் உயிரினங்களை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக முத முத இங்கே ஒரு ஆராய்ச்சி மையம் தொடங்கியதாக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் சின்ன மியூசியம் இருக்குது. அவங்க ஆராய்ச்சி பண்ண அந்த கடல்சார் உயிரினத்தோட அந்த இதெல்லாம் வந்து பதப்படுத்தி வச்சுருக்காங்க. திமிங்கலத்தோட அந்த எலும்புக்கூடு, ஆமையோட அந்த எலும்புக்கூடு அதெல்லாம் இருக்குது. அங்கே உள்ளே போய் பார்த்தேன். அங்கே ரொம்ப க்ரௌடடாக இருந்தது. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வேறு இருந்ததுங்க. அதில் ஃபோட்டோ வீடியோ அங்கே என்னால் எடுக்க முடியல. நீங்கள் வந்தீங்கன்னா அதையும் பார்க்கலாம். பாருங்கள், இந்த அழகான ஒரு சூழல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மறுகரைக்கு நம்ம வந்துட்டோம். உள்ளே பாருங்கள், கடல் தெரியுது. அந்த மணல்லாம் வந்து மாலத்தீவில் இருக்க மாதிரி நல்ல வெள்ளை வெள்ளையல்னு ஒயிட் சாண்ட் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த ப்ளூவான கடல் தண்ணிக்கும் இந்த மணலுக்கும் நேரில் வந்தீங்கன்னா நல்ல என்ஜாய் நல்லாவே ஃபீல் பண்ணுவீங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் வர்றதுக்கு காலையிலே வர்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஒரு பேட்சாக கொண்டு போயிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு போகிறாங்க. காலையிலே வந்து இங்கே வந்துடுறது பெஸ்ட்டு. ஏன்னா ரெண்டு மணி வரைக்கும் தான் அலோடு. அலைகளே இல்லாத அமைதியான கடல் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் டால்ஃபின் கூட பார்க்கலாம். அது சீசனபிள் அப்படின்றாங்க. காற்றோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த டால்ஃபின் வரும் அப்படின்னாங்க. உங்களுக்கு லக் இருந்தால் நீங்கள் டால்ஃபின் கூட பார்க்கலாம். தீவுக்குள்ளே கடை எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் வரும்போதே வாட்டர் பாட்டிலு ஏதாவது உங்களுக்கு ஸ்நாக்ஸு இல்லை சாப்பாடு வேணும்னா நீங்கள் வாங்கிட்டு வந்துக்கலாம். அங்கே உள்ளே வச்சு சாப்பிட்டுக்கலாம். அங்கே எதுவும் கடைலாம் எதுவும் கிடையாது. அதேமாதிரி டிக்கெட்டு வாங்கிட்டு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே அந்த விவேகானந்தர் மெமோரியல் பக்கத்துலேயே ஒரு சின்னதாக மீன் மியூசியம் இருக்குது. அதையும் நீங்கள் பார்க்கலாம். மீன்னா ரியல் மீன் கிடையாது, சும்மா அது ஃபோட்டோஸு ஆக்டோபஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம் வெயிட் பண்ணுற டைமில். ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாவே இருக்குது. பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. இது எங்கே இருக்குன்னா பாம்பன் பாலம் தாண்டின உடனே ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் விவேகானந்தர் மெமோரியல் ஹால் போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வழி காட்டுவாங்க. பஸ்ஸில் வந்தீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி வர மாதிரி இருக்கும். ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸு சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த தீவுக்கு போகிற என்ட்ரன்ஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் பர் ஹெட்டு. ரொம்ப நல்லாவே இருக்குது, வந்து என்ஜாய் பண்ணுங்கள் நீங்களும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ ஜாஸ்தி போட முடியல, இனிமேட்டு முயற்சி பண்ணுறேன். நன்றி, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.